It's about சினிமாவில் என்ன அப்படின்னா நினச்சி பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss season eight கண்டஸ்டண்ட்டான Soundariya வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்டு போட்டு முடிச்சுட்டு அவங்க கடைசியாக வந்து சௌந்தர்யானா ஒரு Unique ah ஒரு விஷயம் பண்ணுவாங்கள்ல, அந்த ஒரு விஷயத்தையும் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்றத சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு அவங்க என்ன ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெற்றி என் முதல் படம் வெளியாக நூற்றி ஆறு நாட்கள் வெற்றிகரமாக ஓடியதைப் போல உள்ளது. அதன் வெற்றியைப் போலவே நான் இப்போது இந்த வெற்றியை அனுபவிக்கிறேன். பிக்பாஸ் வீட்டில் இருக்கும்போது நான் எந்த விளையாட்டையோ டாஸ்கையோ வெல்ல முடியாது வெல்ல முடியாமல் போயிடும் என எப்போதும் கவலைப்பட்டேன். ஆனால் இறுதிச் சுற்றுக்கு வந்தபோது என் மனசு என்னிடம் சொன்னது, நீ ஏற்கனவே மக்களின் மனசை வென்றிருக்கிறாய், அதுதான் எனது உண்மையான வெற்றி. நான் மக்களை வென்றுவிட்டேன். என்னை இயல்பாக ஆதரித்து இயல்பாகவே ஆதரித்து நேசித்த உங்கள் உங்களை பெற்றதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். பிக்பாஸ் என்னிடம் வீட்டு வீட்டை விட்டு வெளியே சென்ற பிறகு என்னை நேசிக்கிறவர்களையோ அல்லது என்னை விரும்பாதவர்களையோ சந்திக்க போகிறாய் சந்திக்க போகிறாய் என கேட்டார். அப்போது நான் என்னை நேசிக்கிறவர்களை என்று சொன்னேன். ஆனால் இப்போது எல்லோரையும் சந்திக்க தயார். என் மனசை ஒவ்வொருக்கும் கொடுக்க. நீங்கள் என்னை டிவி மற்றும் ஃபோனில் பார்த்து வருகிறீர்கள். அடுத்து விரைவில் திரையரங்குகளில் உங்களை சந்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த டெக்ஸ்ட்டை படிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க வந்து இதை வந்து சாட் ஜிபிடிலாம் வந்து போட்டு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இப்போ அதையும் வந்து அவங்க கடைசியாக வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ சாட் ஜிபிடிக்கு நன்றி, இதை எனக்கு அழகாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்ததுக்கு, நான் சொல் சொல்ல வர விஷயத்தை வந்து தெளிவாக சொன்னதுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஸ்டைலில் வந்து ஒரு ஃபன்னாக வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் வந்து Soundariya வந்து ஷேர் பண்ண ஒரு விஷயம். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அண்ட் பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.